Seetharaman serial July eleven நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. அர்ச்சனா மகா ரெண்டு பேருமே சீதாவை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த டைமில் சீதா வர்றதுக்குள்ளே அர்ச்சனா மகா கிட்ட கையை காலாக நினச்சிக்கோங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி ஆளாக போகிறா அப்படின்னு மகா கிட்ட சொல்லிட்டு இருக்க கரெக்டாக சீதா வந்துடுறாங்க. என்ன கெஞ்சுவேனா, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை சீமாட்டிங்களா, சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏ எதுக்குடி ராம்கிட்ட எங்களை வர சொன்ன அப்படின்னு மகா கேட்க, இப்படி கண்ணடிக்க தான் அப்படின்னு கண்ணடிச்சு காட்டுறாங்க அவங்கள பார்த்து. ஏ டென்ஷன் பண்ணாத, எங்களை பார்க்கணுன்னு வர சொன்ன எதுக்கு அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் பார்க்கணுன்னு தான் சொன்னேன், சரி சரி பார்த்தாச்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடறாங்க அர்ச்சனாவும் மகாவும். என்ன பார்க்குறீங்க, ஜெயிலில் குற்றவாளியாக கைதி ட்ரெஸ்ஸில் இருக்கிறத பார்க்கறதுக்கு தானே மேக்கப் எல்லாம் அள்ளி பூசிக்கிட்டு அவசர அவசரமாக வந்தீங்க, பார்த்தாச்சா அப்படின்னு கேட்க, சரியா சொன்ன, உன்னை பார்த்து சந்தோஷப்பட தான் நாங்கள் இங்கே வந்தோம், மனசு நிம்மதியாக இருக்குது. மகாவை, அதாவது இந்த மகாலட்சுமியை எதிர்த்து நின்னா என்ன ஆகும்னு இப்போ புரிஞ்சிருக்குமே அப்படின்னு மகா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, டாய்லெட் எல்லாம் கழுவ சொல்லியிருப்பாங்களே, கழுவி தானே ஆகணும்னு அர்ச்சனா சொல்ல, தையல் இந்த கோலத்தில் உன்னை பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா, ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது ஜில்லுன்னு இருக்குமே அப்படி இருக்கு அப்படின்னு மகா சொல்ல, என்னது ஐஸ் வாட்டர் குடிச்ச மாதிரி ஜில்லுன்னு இருக்கா, இன்னும் நாலே நாள் தான், நாலே நாள் தான் நான் ரிலீஸ் ஆயிடுவேன், திராவகம் தொண்டையில இறங்குற மாதிரி இருக்கும், எரிச்சுக்கிட்டு பாதாள வரைக்கும் போகும் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, என்னது நீ ரிலீஸ் ஆயிருவியா, நிஜமாவா தையலு அப்படின்னு கேட்க, ஆமா நிஜமாதான் அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் நாலு நாள்ல நீ ரிலீஸ் ஆயிருவியா எப்படி அப்படின்னு மகா கேட்க, மந்திரம் மேஜிக்கு புரியலையா, மேஜிக்கு, நான் ஒரு மேஜிக் பண்ண போறேன் போதைப் பொருள் கடத்தினதுக்காக, நீங்க இந்த பக்கம் இருப்பீங்க, நான் அந்த பக்கம் இருப்பேன். ஏன் அர்ச்சனா, குண்டுமல்லி அர்ச்சனா, ஜெயில் சாப்பாடு சாப்பிட்டா டயட்டே இல்லாம வெயிட்டு குறைஞ்சு போயிடும், மினுமினுப்பும் காணாம போயிடும், இந்த கண்ணெல்லாம் டொக்கு விழுது, அப்படியே பார்க்கவே கன்றாவியா இருப்ப. சுபாஷ் ஜம்ப் ஆயிருவாங்க, வெரி பாவம். ஏய் சிலுக்கு சிலைங்களா, ஆசைப்பட்டதையெல்லாம் இப்பவே சாப்பிட்ருங்க, இன்னும் நாலே நாள் தான் அப்படின்னு சீதா சொல்லியிருக்க, கிழிச்ச நம்பிட்டோம், காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, இதுக்காக தான் வர சொன்னியா அப்படின்னு மகா சிரிக்க, சீதா ரொம்ப டென்ஷன் ஆகி, ஏ மகாலட்சுமி என்ன சிரிப்பு, என்னடி சிரிப்பு, எழுதி வச்சுக்கோ, நான் கும்பிடுற கொலச முத்தாரம்மன் மேல சத்தியமா இன்னும் நாலே நாள்ல உங்களுக்கு புருஷனா இருக்காங்களே அந்த தலையாட்டி பொம்மைங்களோட உள்ள வந்து டாய்லெட்டு கழுவுவீங்க, நாத்த தாங்க முடியாம குடலை புரட்டி எடுக்கும், பசிக்காது, பசிச்சா சாப்பிட முடியாது, படுக்க பெட் இருக்காது, படுக்கவே முடியாது, படுத்தாலும் தூக்கம் வராது, நரகத்தை காட்டுவாங்க நரகத்தை காட்டுவாங்க அப்படின்னு சீதா சொல்ல, அர்ச்சனா பயந்து போய் மகா அவ சொல்றதெல்லாம் கேட்டால் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன பயம் கண்ணில் தெரியுது, இன்னும் நாலே நாள், அதிகமானா அஞ்சே நாள், நீங்க மொத்த பேரும் உள்ள இருப்பீங்க, இனிமேல் தான் இருக்கு உண்மையான ஆட்டம், புரியுதா மகாலட்சுமி, புரியுதா? சீதா பழைய சீதா இல்லை, இவ புது சீதா, அடிக்கிற அடியில இடி மாதிரி விழும்.
கண்ணு காது மூக்குல எல்லாம் ரத்தம் வரும், ரெடியாக இருங்க. இது இன்டர்வல் தான், கிளைமேக்ஸ் இல்லை. தையல்காரிக்கு கிழிக்கவும் தெரியும், இழுத்து வச்சு தைக்கவும் தெரியும். வெளியே வந்து கிழிச்சு தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசா உள்ளே போயிடுறாங்க சீதா. அர்ச்சனாவும் மகாவும் ரொம்ப டென்ஷனாக வீட்டுக்கு வராங்க. அந்த டைமில் கேட்டை பூட்டிட்டு வாட்ச்மேன் உள்ள செல்வி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மகாவும் அர்ச்சனாவும் காரை வெளியிலேயே நிறுத்திட்டு உள்ளே நடந்து வந்து பார்த்துடுறாங்க. வாட்ச்மேனை கூப்பிட்டு, நீ அந்த செல்வி கிட்ட பல்ல இழிச்சு பேசிட்டு இருக்க, கேட்டை யாரு உங்கள் அப்பன் திறப்பானா, அதுக்கு அவனுக்கு சம்பளம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு வாட்ச்மேன் ஒரு அறை வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. சேதுவும் சுபாஷும் என்னாச்சு மகா என்னாச்சுன்னு கேட்டுட்டு பின்னாடியே போக துரையும் மீராவும் வந்துடுறாங்க. எதுக்கு இப்போ நீங்கள் என் பின்னாடியே வரீங்க, என்ன எனக்கு பாதுகாப்பா அப்படின்னு கேட்க, என்னாச்சு மகா ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க, வீசிங் வரப்போகுது கத்தாத அப்படின்னு துரை சொல்ல, this is my family, நீ வெறும் கெஸ்ட்டு தான், என் குடும்பத்தில் என்ன நடந்தால் உனக்கு என்ன, மைண்ட் it, limit எல்லாம் கிராஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்ல, நான் உனக்கு கெஸ்ட் இல்லையே நான் கேட்கலாம்ல அப்படின்னு மீரா சொல்ல, முதல்ல உன்னை தாண்டி வெளியே அனுப்பணும், எல்லாத்துக்கும் நீதான் காரணம் அப்படின்னு மகா சொல்ல, என்ன நடந்துச்சு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு மீரா கேட்க, மீரா கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா, வார்த்தைக்கு வார்த்தை பதில் பேசிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா அப்படின்னு சேது சொல்ல, நான் எதுக்கு பேசாம இருக்கணும், நான் என்ன பேசினேன், நான் தான் காரணம்னா நான் கேட்கக்கூடாதா, நான் கேட்கலன்னா நீங்கள் கேட்பீங்களா, அப்போ நான் என்ன பண்ணணும்னு நீங்களே கேட்டு சொல்லுங்க, நான் பேச மாட்டேன் அப்படின்னு மீரா சொல்ல, மீரா மரியாதையாக போயிருங்கிறாங்க சுபாஷ், நீ எல்லாம் கை வச்சாதாண்டி அடங்குவ அப்படின்னு மகா மீராவை பார்த்து கையோங்க, எங்க அடிங்க பார்க்கலாம் அடிங்க அப்படிங்கிறாங்க மீரா. மகா இவ்வளோ அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நீ போ மகா அப்படின்னு அர்ச்சனா மகாவை கூட்டிட்டு மேலே மாடிக்கு போகிறாங்க. பின்னாடியே சேது சுபாஷ் எல்லாரும் போகிறாங்க. என்னாச்சு ஏன் இப்படி ஆயிட்டா அப்படின்னு துரை கேட்க, ஜெயிலுக்கு சீதாவை பார்க்க போனாங்க, அதான் கோவத்தில் இப்படி ஆயிட்டா போல இருக்கு, சீதா அவ வேலையை ஆரம்பிச்சிட்டா போல இருக்கு, இனி நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்க, நீங்க ஜெயிலுக்கு போயிருக்க கூடாதுன்னு சேது சொல்ல, ஆமா மகா நம்ம போயிருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அர்ச்சனா ஒரு பக்கம் சொல்ல, உங்களை டென்ஷன் பண்ணும் தான் ராம் கிட்ட உங்களை வர சொல்லி பெருசா டிராமா பண்ணியிருக்கா அப்படின்னு சுபா சொல்லிட்டு இருக்க, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒளறி இருப்பான்னு சேது சொல்ல, சீதா ஒன்றும் ஒளரல, நம்ம எல்லாரையும் வச்சு ஏதோ பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு மகா சொல்ல, சும்மா டென்ஷன் ஆகாம யோசி மகா, ட்ரக் கேஸில் பிடிச்சி கொடுக்க என்ன ஆதாரம் இருக்கு சொல்லுங்க, எதை வச்சு அவ ப்ரூவ் பண்ணுவா அப்படின்னு சுபாஷ் கேட்க, உன்னை டென்ஷன் பண்ணணும்னு அந்த சீதா பிளான் பண்ணியிருக்கா அப்படின்னு சேது சொல்ல, சும்மா நீங்களும் டென்ஷன் ஆகி எங்களையும் சேர்த்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க, சீதா ஏதோ பண்ண போறா பண்ண போறான்னு வர வர மகாக்கு கான்ஃபிடென்ஸ் போயிடுச்சு, நீ வா அப்படின்னு சுபாஷை கூப்பிட்டு சேது கிளம்ப, நில்லுங்க, சீதாவை நீங்கள் ஜெயிலில் பார்க்கல, பார்த்துருந்தா இப்படி பேசியிருக்க மாட்டீங்க, அவ கண்ணில் நான் நெருப்பை பார்த்தேன், தக தகன்னு அப்படியே நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்தது, அர்ச்சனாக்கா சொல்லுங்க அப்படின்னு மகா சொல்ல, அர்ச்சனா ஆமாங்க சீதாவை இது வரைக்கும் நாங்கள் அப்படி பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீங்கள் சொல்றது காமெடியாக இருக்கு, வீட்டில் இருக்கும்போதே ஒன்றும் பண்ண முடியல, ஜெயிலில் போய் உட்காந்துட்டு என்ன பண்ண முடியுமாமா அப்படின்னு சுபா சொல்லிட்டு இருக்க, சும்மா நெருப்பை பார்த்தா கருப்பை பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்காம லாஜிக்காக யோசி, நாம தான் குற்றவாளின்னு கண்டுபிடிக்க முடியும்னா சீதா எதுக்கு ஜெயிலுக்கு போகணும், வீட்டில் இருந்து அவனால் என்ன கிழிக்க முடிஞ்சது, ஒன்றும் பண்ண முடியாதனால தானே அவள் ஜெயிலுக்கு போனா அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, உங்களுக்கு புரியலங்க, என்னையே அறியாமல் அந்த சீதாவை பார்க்கும்போது ஒரு பயம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் அவளை அப்படி பார்த்ததே இல்லை. ஜெயிலில் அவளை பார்த்து நான் பயந்துட்டேன். மொதல் வாட்டி மகாலட்சுமிக்கு பயம் வந்துச்சு, அவ எனக்கு பயத்தை காட்டிட்டா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, நாங்கள் இது வரைக்கும் சீதாவை அப்படி பார்த்ததே இல்லை. அந்த கம்பியை ஒரு தட்டு தட்டினா பாருங்க, அங்கே இருக்கிற மொத்த பேரும் அவளை பார்த்து நடுங்கிட்டாங்க அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, சும்மா இதை பற்றி பேசி அவளை பில்டப் பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சேது சொல்ல, உங்களுக்கு இதோட சீரியஸ்னஸே புரியல, என்னமோ நடக்க போகுது, உங்களால் அதை புரிஞ்சுக்க முடியல. சீதா ஏதோ செய்யதா போறா, ஆனால் சீதா சொன்னது மட்டும் நடந்துச்சு நம்ம நாலு பேர் ஜெயிலில் தான் இருப்போம். ஊரு கேவலமாக பேசும், மான மரியாதை எல்லாம் போயிடும். ராம் நம்மளை வெறுத்து ஒதுக்கிடுவான். சீதா ராம் கூட குடும்பம் நடத்துவா. சீதாவை நம்ம ட்ரீட் பண்ண மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் அவ கேவலமாக ட்ரீட் பண்ணுவா அப்படின்னு மகாவும் அர்ச்சனாவும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, சீதா செய்கிறாளோ இல்லையோ முதல்ல உங்கள் பயத்தை போக்கணும், முதல்ல இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சேது கேட்க, நம்ம முந்திக்கணும். சீதா எந்திரிக்கவே முடியாத மாதிரி நம்ம அவளை அடிக்கணும், அவ நம்ம குடும்பத்துக்கு எதிராக எதுவுமே செய்யக்கூடாது, சீதாவுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, என்ன பண்ணணும் கொஞ்சம் கிளாரிட்டியாக சொல்லுங்க அப்படின்னு கேட்க, சம்மந்தப்பட்ட ஆளை கூப்பிடணும், நார்காட்டிக்ஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு மகா சொல்ல, நாளைக்கு வர சொல்லவான்னு சுபாஷ் கேட்க, இல்லை இன்னைக்கு இப்போ நம்ம ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருந்தால் சீதா ஏதாவது பண்ணிடுவா, அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயிலில் தான் இருப்போம், உடனே ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபோன் பண்ணதா சொல்லுங்க அப்படின்னு மகா சொல்ல, சேதுவும் கால் பண்ணி பேசுகிறாங்க அவர்கிட்ட. இன்னொரு பக்கம் துரையும் மீராவும் சத்யாவை மீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல மீரா சத்யாவை திட்டிட்டு இருக்காங்க, சாடிஸ் அது இதுன்னு. கரெக்டாக சத்யாவும் வந்துடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், சீதாவை நீங்க போய் பார்க்கணுங்கிறாங்க துரை. நான் எதுக்கு பார்க்கணும், உங்க குடும்ப விஷயத்துல என்ன எதுக்கு இழுக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அந்த லெட்டரோட கடைசி லைனை படிச்சு பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க மீரா. உங்களை மகா அவமானப்படுத்தினதுக்காகவும் ஏதோ செய்யணும்னு சீதா நினைக்கிறா அப்படின்னு துரை சத்யா கிட்ட சொல்லிட்டு இருக்க, உங்க குடும்பத்தால நான் பட்ட அவமானத்தை நான் மறக்க மாட்டேன். என்னைக்கு நான் அவளை காதலிக்க ஆரம்பிச்சோமோ அன்னையிலேருந்து நான் அவமானப்பட்டுட்டே தான் இருக்கேன். மகாலட்சுமிக்கு நான் அப்படி என்ன துரோகம் பண்ணேன், சும்மா சும்மா அவமானப்படுத்த, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போவேன்ல அப்படின்னு சத்யா கேட்டுட்டு இருக்க, சும்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காம ச சத்யாவை சீதாவை பார்க்க அழைச்சிட்டு போங்கங்கிறாங்க மீரா ஒரு பக்கம். அதே மாதிரி துரையும் சரி நீ பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை வாங்க போகலான்னு சொல்லி சத்யாவை கூப்பிட்டு துரை கிளம்பிடுறாங்க. மொத்த மகா ஃபேமிலியும் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போய் அவங்க கோவத்தை எல்லாத்தையுமே அங்கே ஒர்க் பண்ணுற ஒருத்தர்கிட்ட காட்டுறாங்க மகா. அதுக்கப்புறமா ராம் பேசினதையும் சீதா ஜெயிலில் பேசினதையும் அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் துரையும் சத்யாவும் சீதாவை பார்க்கறதுக்காக ஜெயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த டைமில் துரை மீரா கிட்ட நீங்கள் ஒரு நாலு வார்த்தை பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்னத்தை பேச சொல்கிறீங்க, மீராவோட அண்ணனுங்க முப்பத்தஞ்சு வயசு தாண்டியும் மீரா இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்காளேங்கிற ஒரு ஃபீலிங்கே இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள யோசிச்சு இவ வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டு இருக்கா, நான் கூப்பிட்டப்பவே என் கூட அவள் வந்திருக்கணும் அப்படின்னு சத்யா சொல்லிட்டு இருக்க, என்ன இருந்தாலும் அவங்க கூட பிறந்த அண்ணனுங்க மீராக்கு அப்படின்னு சொல்ல, யோ சும்மா ஏதாவது பேசி என்னை எரிச்சல் பண்ணாத அப்படிங்கிறாங்க சத்யா.
சீதா மகாலட்சுமிக்கு எதிராக ஏதோ காய் நகர்த்துறா அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, நீங்கள் காய் நகர்த்தினா என்ன, பழம் நகர்த்தினா எனக்கு என்ன அப்படின்னு கேட்க, சீதாக்கு உங்களோட ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு துரை சொல்ல, உங்கள் குடும்ப பிரச்சனையில் என்ன எதுக்கு இழுக்கிறீங்க, எனக்கும் நடக்கிற பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தயவு செஞ்சு என்ன இந்த ப்ராப்ளத்தில் இன்வால்வ் பண்ணாதீங்க, எனக்கு இது சம்மந்தம் இல்லாத பிரச்சனை அப்படின்னு சத்யா சொல்லிட்டு இருக்க, கரெக்டாக சீதா உள்ளேருந்து வராங்க. சம்மந்தம் இருக்குது, உங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மகா அந்த இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு பேசுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.